அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சென்னை, சேலம், கன்னியாகுமரியில் எடப்பாடிக்கு எதிராக திரண்ட மாவட்ட செயலாளர்கள் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிச்சாமி. எடப்பாடி பழனிச்சாமி தேர்தல் சுற்றுப்பயணத்தை அனைத்து கட்சிகளுக்கும் முன்பாகவே தொடங்கி தொடர்ந்து நடத்தி வருகிறார். இதுவரையிலும் நூத்தி அறுபதற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தேர்தல் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டார். மேலும் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக மாவட்ட செயலாளர்களிடம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பூத் கமிட்டி மற்றும் தேர்தல் செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்ததாக கூறப்பட்டது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி எந்தெந்த மாவட்டத்திற்கு வந்தாலும் அந்தந்த மாவட்ட செயலாளர்களை செலவுகளை ஏற்று தொண்டர்களை கூட்டி வர வேண்டும், அவர்களை பத்திரமாக வழி அனுப்பி வைக்க வேண்டும், அவர்களுக்கு வேண்டிய செலவுகளை செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்ததாக கூறப்பட்டது. இதில் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் சிறப்பாக செயல்பட்டு வந்தாலும் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் தொடர்ந்து சுணக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. காரணம், வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெறுவோமா? ஏற்கனவே அதிமுக வெற்றி பெறாது, மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும் என அனைவரும் கூறி வருகிறார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டு மண்ணை கவ்வினோம். இதுபோன்ற சூழ்நிலையில் அதிக அளவு செலவுகளை செய்து வரும் தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்றால் யார் என்ன செய்வது? அதற்கு பதிலாக செலவு செய்யாமல் அப்படியே இருந்து விடலாம், பணமாவது மிச்சமாகும் என்ற மனநிலையில் பல மாவட்ட செயலாளர்கள் செலவு செய்ய மறுப்பதாக கூறப்படுகிறது. ஏன் செல்லூர் ராஜு உட்பட முக்கிய தலைவர்கள் கூட எங்களிடம் பணம் இல்லை, நாங்கள் எப்படி செலவு செய்ய முடியும் என கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிச்சாமி போன்றவர்கள் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகரமாக செயல்பட்டு வரக்கூடிய கே பி முனுசாமி கூட அவர் பணத்தில் செலவு செய்யாமல் அங்கு இருக்கக்கூடிய மற்ற மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய கழக நிர்வாகிகளிடம் பணத்தை பெற்றுதான் செலவு செய்தார் என்ற ஒரு பஞ்சாயத்தும் இருந்து வருகிறது. இப்படி ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் தொடர்ந்து சுணக்கம் காட்டி வருவதற்கு காரணமே நாம் ஒரு வலிமையான கூட்டணி அமைக்காததுதான் என எடப்பாடி பழனிச்சாமி நம்பினாலும் கூட வரும் தேர்தலில் எப்படியாவது விஜயோடு கூட்டணி அமைத்து விடலாம் என்ற நம்பிக்கையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி முன்பை விட தற்பொழுது சுறுசுறுப்பாக தனது தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதிலும் தமிழக வெற்றிக் கழகத்தை புகழ்ந்து பேசி வருகிறார். அதிமுக கொடிகளை விட தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடிதான் உயரமாக உள்ளது. விஜயே கரூர் பெருந்துயர சம்பவத்தை விட்டாலும் கூட நான் விடமாட்டேன், அந்த மக்களுக்காக நியாயம் வழங்காமல் நான் ஓய மாட்டேன் என கூறி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் கன்னியாகுமரி, சேலம் மற்றும் சென்னை மாவட்ட செயலாளர்கள் தங்களது பணிகளை சிறப்பாக செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டம் சேலம் மாவட்டம். அந்த மாவட்டத்திலேயே கூட அந்த மாவட்ட செயலாளர்கள் தங்களது பணியை செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் புறநகர் மாவட்ட செயலாளராக அவரது உறவினரான வெங்கடாச்சலத்தை நியமித்திருந்தார். வெங்கடாச்சலத்திற்கு முன்பு அங்கு புகழேந்தி அவர்கள் மாவட்ட செயலாளராக இருந்தார். எடப்பாடி பழனிசாமியின் வலதுகரமாக செயல்பட்டவர் புகழேந்தி. அவர் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகள் எழுந்ததால் அவரை நீக்கிவிட்டு தனது உறவினரை அந்த பொறுப்புக்கு கொண்டு வந்தார். ஆனால் தேர்தல் பணிகளை சிறப்பாக கவனிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த எடப்பாடி பழனிசாமி அவரை கூப்பிட்டு பல முறை அவருக்கு ஆலோசனை வழங்கியும் கூட அவர் செயல்படவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் தான் எடப்பாடி பழனிசாமி அவரது மாவட்ட செயலாளர் பதவியை பறித்துவிட்டு அதற்கு பதிலாக புதிய மாவட்ட செயலாளராக பாலு அவர்களை அறிவித்துள்ளார். மேலும் இந்த மாவட்டத்தில் தேர்தல் பணிகளை கவனிப்பதற்காக நூத்தி இருபது வட்ட செயலாளர்களை உருவாக்கியுள்ளார். சேலம் மாவட்டம் பெரிய மாவட்டம். இங்கு பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. எனவே இங்கு வரும் தேர்தலில் கடந்த காலங்களைப் போன்று நூறு சதவீத வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கருதி இருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் பொழுது பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகளில் ஒன்பது இடங்களில் அதிமுக நேரடியாக களம் கண்டது. இரண்டு இடங்களை பாமகவிற்கு ஒதுக்கியிருந்தது. ஆனால் எட்டு இடங்களில் அதிமுக வெற்றி பெற்றது, இரண்டு இடங்களில் பாமக வெற்றி பெற்றது. ஒரே ஒரு இடம் சேலம் வடக்கு தொகுதியில் மட்டும் திமுக வெற்றி பெற்றிருந்தது. இப்படி வரும் தேர்தலிலும் இங்கு கணிசமான வெற்றியை குவிக்க வேண்டும் என அவர் கருதுகிறார். இதேபோன்று சென்னை மாவட்ட செயலாளரான சிங்காரம் அவர்களும் அவரது பணியை ஒழுங்காக செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே அவருக்கு பதிலாக ஒன்றிய செயலாளர்களுக்கு அந்த பணியை பிரித்து கொடுத்துள்ளார். மிக விரைவில் அவரும் மாற்றப்படுவார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரண்டு மாவட்ட செயலாளர்கள் உள்ளார்கள். பச்சைமால் மற்றும் தளவாய் சுந்தரம் போன்றவர்கள். சமீபத்தில் தான் தளவாய் சுந்தரம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு மீண்டும் இணைக்கப்பட்டார். தளவாய் சுந்தரமும் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளர் தான். அப்படி இருந்தும் கூட இவர்கள் அந்த மாவட்டத்தில் ஒழுங்காக பணியை செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் எப்பொழுதுமே தேசிய கட்சிகளுக்கு உகந்த மாவட்டமாக இருந்து வருகிறது. ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. அந்த கோபம் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்காவது இடத்தை பெற்றது அதிமுக. மேலும் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியிலும் நான்காவது இடத்தை பெற்றது. இந்த பெரும் தோல்விக்கு காரணமே கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர்களினுடைய செயல்பாடு சரியில்லை என்பதுதான். எனவே அவர்களையும் விரைவில் மாற்றுவாரா என்ற கேள்விக்குறி எழுந்துள்ளது. நன்றி.